Hi hello friends, welcome back to our channel T N eighty three Sarathi Transport and Vlog. So friends, இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பெங்களூரில் தான் இருக்கோம். ஆக்சுவலாக வந்து ஒரு எட்டு ஒம்பது நாள் வந்து ரெஸ்ட் எடுத்துட்டோம். அதாவது செப்டம்பர் பதினேழாம் தேதி நம்ம வந்து பாண்டிச்சேரியிலேருந்து வீட்டுக்கு வந்து கிளம்பி போயிட்டோம். அதுக்கப்புறம் கிளம்பி போயிட்டு ஓரளவு டேப்லெட்டு, குளுக்கோஸு, இன்ஜெக்ஷனு இதெல்லாமே போட்டு உடம்பு ஓரளவு ஸ்டடி பண்ணி சரி பண்ணியாச்சு. ஸோ ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து க்யூர் ஆகிட்டேன். இன்னும் வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து நம்ம ஃபுட்டு ப்ளஸ் வந்து கரெக்டான டைமுக்கு சாப்பிட்றணும். அதே மாதிரி டேப்லெட்டு, டானிக் எல்லாமே இருக்குது, அதெல்லாமே கரெக்டாக குடித்தா சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெங்களூரில் இன்றைக்கி சுத்தமாக வந்து எந்த நம்ம ஆஃபீஸ் இந்த ஆஃபீஸில் வந்து லோடே ஆகலை. ஏன்னா இன்றைக்கி வந்து செப்டம்பர் இருபத்தி ரெண்டு, இந்த ஜிஎஸ்டி கம்மியாகிறதுன்றது எல்லாருக்குமே தெரியும். செப்டம்பர் இருபத்தி ரெண்டாந்தேதி நைட்லேருந்து வந்து அமலுக்கு வருதுன்ற மாதிரி நியூஸ் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் எல்லா பக்கமுமே பார்த்திங்கன்னா லோடிங் வந்து ரொம்பவுமே டல்லாக இருக்குது. என் ஃப்ரெண்டு வண்டி ஆப்போசிட்டில் நிற்கிது, நம்ம வண்டி நான் வண்டிக்குள்ளே உட்காந்துட்டு இருக்கிறேன். எதுவும் வண்டியும் கம்மியாக தான் இருக்குது, பட் ஆனால் லோடிங் அந்த அளவுக்கு எதுவும் பெருசாக மூவ்மெண்ட் இல்லை. ஸோ நமக்கு அந்த கோயம்புத்தூரும் அதே மாதிரி தான் இருக்குது, சென்னையும் அதே மாதிரி தான் இருக்குது. ஸோ எல்லா பக்கமுமே ரொம்பவுமே டல்லாக தான் இருக்குது லோடு. வரவங்க பார்த்து வாங்க, ஏன்னா அந்த பக்கம்லாம் அந்த அளவுக்கு எதுவும் மூவ்மெண்ட் இல்லை. ஸோ பார்க்கலாம் எந்த பக்கம் லோடு ஏற்றலாம் அப்படின்ற மாதிரி எதுவும் ஐடியாவே இல்லை. ஏன்னா லோடு வந்தால் தான் எதுனா ஒரு பக்கம் ஏற்ற முடியும். இன்ன வரலையுமே ஒரே லோடு கூட வரல ஆஃபீஸில். ஏன்னா எதனா வந்தால் நம்ம வந்து ஒன்று திருவனந்தபுரம் பக்கம் பார்த்து ஏற்றலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன். அப்படி இல்லைன்னா கோயம்புத்தூர், பெருந்துறை இந்த பக்கம் பார்த்து ஏற்றலாம். ஏன்னா அந்த ரெண்டு பக்கம் ஏற்றினா கொஞ்சம் பிரச்சனை இல்லை. சென்னை போயிட்டால் லாக் ஆயிடுவோம், ஏன்னா சென்னை சுத்தமாக லோடிங் இல்லை. இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.